சாய்ராம். கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கும்பகோணத்தில் நடத்தி வருகிறோம். sai thondargal YouTube சேனலில் இந்த காட்சியை நீங்கள் காணலாம். sai thondargal YouTube சேனலில் இந்த காட்சியை நீங்கள் காணலாம். sai thondargal YouTube சேனலில் இந்த காட்சியை நீங்கள் காணலாம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம்.
அது யாருக்கு?
என்ன வேணும்?
காரங்கஞ்சி.
நல்லா பெரிய டம்ளராக பார்த்து கோதுமை கஞ்சி கொடுங்க, சாப்பிடுங்க.
எடுத்து எடுத்து இந்தாங்க இந்தாங்க. வீட்டு கஞ்சி வேணாமா?
வேணும், அது அவங்க தான் எதுக்கு வேணுமா? என்ன குடிக்கிறீங்களோ குடிக்கலையோ, ஆனால் அந்த உட்காந்துட்டு நல்லா வேலை வாங்குறீங்க. அதான் போட்டோ எடுக்காதீங்க.
வேண்டிய பட்டவங்க.
எடுக்க வேணாமா?
அப்ப இப்ப 100 ரூபா போடு.
போடு, நல்லா வாரி பார்த்த பிறகு போ. அடுத்த வாரம் மூணாவது வாரமா உனக்கு?
அட கடவுளே.
வந்துட்டு.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்க சொன்னாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க சேர்ந்து வரும்னு சொன்னேன்.
என்னப்பா கையா நீட்டிக்கிட்டே இருந்தா வந்தா கேட்டியா?
காதில்
மழை வந்துருது என்னமோன்னு நாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நனைஞ்சு போயிட்டா சளி பிடிச்சினா என்ன பண்ணுவோம்?
சிவராமபுரம் துனி அக்னி, அக்னி துனி, அக்னி துனி. இந்த அக்னியை 9 முறை சுற்றி வர வேண்டும். இந்த சிவராமபுரத்தில் உள்ள அக்னியை 9 முறை சுற்றி வருதல் வேண்டும், வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை சிவராமபுரம் இந்த அக்னியை 9 முறை சுற்றி வர வேண்டும். மட்டைக்காயுடன் சுற்றி வருவது இன்னும் நலமாகும். நீங்கள் 9 முறை வந்து தலையை சுற்றி இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட உங்களுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. உங்களுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. பயமுன்னு ஓடி போயிடுச்சு. அக்னி துணி 9 முறை வலம் வந்து மட்டைக்காயுடன் தலையில் இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி அக்னியிட கண் திருஷ்டி விலகிறது. கண் திருஷ்டி விலகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. 9 முறை சுற்றிட்டு கும்பிட்டுட்டு போங்க. மட்டைக்காய் இருந்தால் தலையை சுற்றி 3 தடவை போட்டால் வீட்டில் உட்காந்து நம்ம கண் திருஷ்டி சுற்ற போகிறதில்ல. இங்கே வந்தால் கோயிலில் இருந்தோம்னா இந்த பாவம் எதாக இருந்தாலும் கண் திருஷ்டி விலகிடும். நம்ம வீட்டில் விலகிறது கொஞ்சம் லேட்டாகும், இங்கே கொஞ்சம் சீக்கிரம் விலகிடும். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். இடதுபுறம் 3 முறை வலதுபுறம் 3 முறை சுற்றி அக்னியில கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகிறது. பில்லி சூனியமும் விலகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அத்திமரம்.
அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்திமரம், நல்ல அத்தி. இந்த அத்திமரம் சிவராமபுரத்தில் உள்ளது. இந்த அத்திமரம் சிவராமபுரத்தில் உள்ளது. அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்க வல்லது. நாம் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்க வல்லது. மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது இந்த அத்திமரம். அந்த அத்திமரம் இங்கே நமது சிவராமபுரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாமும் 7 முறை சுற்றி நாம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வோம். 7 முறை சுற்றி வந்து நாம் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வோம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். கண்டிஷ்டி விளங்க, பில்லி சுழியம் விளங்க இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். அது மட்டக்காயை எடுத்து சுற்றி வரும்போது இன்னும் விசேஷம். இடது பக்கம் 3 தடையும் வலது பக்கம் 3 தடையும் சுற்றி இந்த மட்டக்காயை இந்த அக்னியில் துணியில் செலுத்தவும். குரு வாழ்க, குருவே துணை. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. அன்னதானமும் வழங்கப்படும். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. சில நாட்களே ஜோதிலிங்கம் குஜராத் செல்லும் வாய்ப்பு கிடைக்க உள்ளது. சோமநாத், துவாரகை, துவாரகை முடிஞ்சு சிரடி பாபாவை சந்திக்க போகிறோம். பாக்கியம் கிட்டது. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. அனைவரும் வருக, அருள் பெறுக.
9 முறை வலம் வரவும். அக்னி துணியை 9 முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். இடது பக்கம் 3 தடையும் வலது பக்கம் 3 தடையும் இந்த மட்டக்காயை தலையில் சுற்றி அக்னி துணியில் செலுத்தவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. மாயாரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டரையும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. தத்தாத்தரர் அத்திமரம். தத்தாத்தரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தில் தத்தாத்தரர் வாசம் செய்வதாக ஐதீகம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரவும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரும். பீமாசங்கர் ஜோதிலிங்கத்தில் இந்த அத்திமரம் உள்ளது. அது இந்த சிவராமபுரத்தில் இந்த அத்திமரம் உள்ளது. 7 முறை வலம் வரும். அனைவரும் வருக, அருள் பெறுக. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அன்னதானமும் வழங்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. அத்திமரம் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். 7 முறை வலம் வரவும். குரு வாழ்க குருவே துணை.
இப்போ மாதம் மாதம் வந்து சாப்பிட சொல்லுங்கள்.
உனக்கு மட்டும் எப்படி இங்கே கிடைக்கும்?